வெறும் மருதாணி இந்த அளவுக்கு நமக்கு கருமையாக மாறுமான்னு கண்டிப்பாக உங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஆனால் வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், ஒரு அமேசிங்கான ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் முடியை ஒரு டைம்லேயே நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். அவ்வளோ அருமையான எக்ஸலண்ட்டான ஹேர் டைங்க. வெறும் மருதாணி இலையை வச்சு சூப்பராக எந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். வாங்க இப்போ இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம தலையில் வச்சிருக்கிறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய், கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயில் தான் இதை வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு நம்ம இந்த இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ண போகிறது என்னன்னா டீ தூள் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு அல்லது மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் டீ தூள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நார்மல் டீ தூள் தான் எடுத்துக்கணும், மசாலா டீ தூள்லாம் எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி நார்மலாக இருக்கிறது இருக்கிற டீ தூள் தான் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு மாதுளம்பழத்தோட தோல்களை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எப்போ நம்ம மாதுளம்பழம் சாப்பிட்றோமோ அப்போ இந்த தோல்களை வந்து தூக்கி போடாமல் நம்ம எடுத்து இதை வந்து இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். நம்ம முடியை வந்து நல்லா கரு கரு மாற்றி தரதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். இந்த இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறது எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு பிளாக் கலர் கொடுக்கும் பாருங்க. இப்போ நான் ஒரு மாதுளம்பழத்தோட தோலை வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் நம்ம டீ தூள் ஆட் பண்ணிட்டோம், அடுத்து மாதுளம்பழத்தோட தோல்கள் ஆட் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா மாதுளம்பழத்தோட தோல்கள் வந்து உங்களுக்கு நல்லா வேகணும் இல்லையா, வெந்தாதான் நல்லா எசன்ஸ்லாம் இறங்கும். அதனால தான் நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம இதை அடுப்பில் வைக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த இரும்பு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சு நல்லா இதோட எசன்ஸ்லாம் இறங்குற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கணும். டீ தூளோட டிக்காஷன் நமக்கு இதில் இறங்கும். அதே மாதிரி இந்த மாதுளம்பழத்தோட சாறு வந்து இறங்கும், மாதுளம்பழத்தோட தோல்களோட சாறு வந்து இறங்கும். அடுத்து வந்து இந்த அயனோட கண்டென்ட் வந்து இதில் நல்லா இறங்கி ஒரு நல்ல ஒரு கருமை நிறத்தை நமக்கு கொடுக்கும் இந்த டிகாஷன். இது ஒரு டிகாஷன் தான் நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ பாருங்க, இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது என்னன்னா ஒரு கொஞ்சமாக ஒரு பீட்ரூட் ஒரு துண்டு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். பாருங்க, கட் பண்ணியிருக்கேன். ஒரு ரெண்டு கொத்து கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நம்ம இது உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்ல உங்களுக்கு எக்ஸலண்ட்டான கலர் வரணும்னா கண்டிப்பாக இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே நீங்கள் சேர்த்தாகணும். அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல அருமையான கலர் கொடுக்கும். அது இல்லாமல் இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா சுண்டி வரணும் இல்லையா, அதனால நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். எல்லாமே சேர்ந்து கொதிச்சு நமக்கு ஒரு சூப்பரான டிகாஷன் கிடைக்கணும். இப்போ வந்து பீட்ரூட் கலரும் இதில் வந்து இறங்கும். இறங்கும்போது நல்லா வந்து ஒரு கலர் கிடைக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது. கொதிக்க கொதிக்க நமக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகிக்கிட்டே வரும்.
நல்லா இந்த மாதுளம்பழத்தோட தோல்கள் வந்து நல்லா வேகணும். அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல கலர் வந்து கிடைக்கும். பீட்ரூட்டோட கலரும் இந்த மாதுளம்பழத்தோட தோலோட கலரும் சேர்ந்து நமக்கு ஒரு அருமையான கலர் நமக்கு சூப்பராக வருங்க. இந்த ஹேர் டை அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும். அவரி பொடியெல்லாம் நம்ம சேர்க்காம இந்த ஹேர் டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா கொதிச்சு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். கலரும் நல்லாவே சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நல்லா கொதிக்க கொதிக்க தான் இந்த மாதிரி கலர் நமக்கு சேஞ்ச் ஆகும். எந்த ஹேர் டையுமே நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு யூஸ் பண்ணும்பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். உடனே உடனே நம்ம அப்ளை பண்ணோம்னா கண்டிப்பாக ரிசல்ட் அந்த அளவுக்கு நமக்கு வந்து கிடைக்காது. நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு டார்க் பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. பீட்ரூட் நீங்கள் துருவி கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு, திக்காவும் ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். வடிகட்டி தான் பயன்படுத்த முடியும். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டர், டீ ஃபில்டர் வச்சு நீங்கள் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து இதை வடிகட்டி எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஏன்னா இறங்காது ஜூஸு, திக்காக இருக்கிறதுனால. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வடிகட்டி இந்த மாதிரி எடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் வடிகட்டுறதுக்கு. கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு தான் எடுக்க முடியும் இந்த ஜூஸை. ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடைச்சா போதும், ரொம்ப அதிகமாகலாம் கிடைக்கணுன்றதுல. இப்போ நம்ம எல்லாத்தையும் வடிகட்டியாச்சு. இந்த சக்கைகள்லாம் நமக்கு தேவையில்லை. இப்போ இந்த ஜூஸை வந்து இன்னொரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிட்டேன். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல ஒரு பிளாக் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். அப்போ நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம எப்படி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். நீங்கள் இரும்பு கடாய் இல்லைன்னா தாராளமாக தோசை கல்லே இதை ப்ரிப்பேர் பண்ண ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா நெல்லிக்காய் பொடி தாங்க சேர்க்க போகிறோம். நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க.
அடுத்து வந்து இதில் ஆட் பண்ண போகிறது நம்ம முடியை வந்து நல்லா சில்கியாக வச்சுக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கு வந்து செம்பருத்தி பூவோட பொடி ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அடுத்து நம்ம முக்கியமாக இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா மருதாணி இலைகள் இலையோட பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் மருதாணி இலையாக இருந்தால் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பொடி தான் ஆட் பண்ணுறோம். மருதாணி பொடி வந்து நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க நம்ம சேர்க்க சேர்க்கிற இன்க்ரீடியன்ட் அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியமான பொடி. நம்ம முடியை நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆக்கிரும். இது வந்து நம்ம நம்ம முடியை வந்து சாஃப்டாக வச்சுக்கிறதுக்காக நம்ம செம்பருத்தி பூ பொடியை ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா சில்கியாக சாஃப்டாக வச்சுக்கோம். இந்த நெல்லிக்காய் பொடி வந்து நம்ம முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். அதுக்காக நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து நல்லா எல்லாத்துக்கும் சேர்த்து நல்லா ஒரு கலர் நமக்கு கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க டிகாஷன் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதை வந்து ஓவர் நைட் தான் வைக்க போகிறோம். உடனே ஹேரில் அப்ளை பண்ணக்கூடாது. அப்ளை பண்ணிங்கன்னா ரிசல்ட் நமக்கு அந்த அளவுக்கு கிடைக்காது. அதனால் நம்ம இதை ஓவர் நைட் விட்டுடலாம். இப்போயே பாருங்கள், நல்லா கலர் எந்த எது மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நல்ல கலராக இருக்கும். எல்லாத்தையுமே ஆட் பண்ணியாச்சு. கரெக்டாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு அடுத்த நாள் வந்து இந்த பத்தலை உங்களுக்கு இந்த ஜூஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த சக்கைகளை வந்து தூக்கி போட வேணாம். நான் வந்து தூக்கி போட போகிறதில்ல. இங்கே பாருங்கள், இந்த சக்கைகள் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு இந்த ஜூஸை வந்து எடுத்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா கலர் எப்படி நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்குது. எடுத்து அப்படியே ஹேர்லாம் சூப்பராக அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஒட்டும், கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஓவர் நைட் வைக்கணும். அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் மட்டும் வச்சா கூட போதும். எப்படி இருக்கு பாருங்க. தண்ணி ஆட் பண்ணிடாமல் நீங்கள் தேவைப்பட்டால் அந்த சக்கைகளோட கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி ஜூஸ் நீங்கள் ஆட் பண்ணால் தான் நல்லா நமக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். அதை நம்ம ஓவர் நைட் வச்சுட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம் பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நைட்டு ஒரு பத்து மணி இருக்கும். இப்போ தான் நான் இதை ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறேன். நாளை காலையில் எடுத்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வருதுன்றதை. ஓரங்கள்ல அந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இலைகள் கிடைச்சா தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போயே பாருங்கள், கையில் நல்லா பிடிக்குது கலரு, எப்படி பிடிக்குது பாருங்கள்.
இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே ஓவர் நைட் இருக்கட்டும். நம்ம நாளை காலையில் ஒரு செவன் ஓ கிளாக் போல் எடுத்து பார்க்கலாம் எப்படி நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம இந்த ஹேர் டையை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு நல்லா கரு கருன்னு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் ஓவர் நைட் விட்டிங்கன்னா தான் இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள் கலர் எப்படி இருக்கு. இப்போ நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நல்லா வந்து முடியில வந்து கலர் வந்து பிடிக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதே ரெடி பண்ண உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்கள் ஹேரில் பிடிக்கிறது லேட் ஆகும், கலர் பிடிக்கிறது லேட் ஆகும். இதுனா நமக்கு உடனே நம்ம ரிசல்ட்டை வந்து தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சமாக நீங்கள் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து லெமன் ஜூஸ் வந்து ஒத்துக்காது அப்படின்றவங்க வந்து டீ டிகாஷன் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணணும் செம்மையான ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக கொடுக்கும். நீங்கள் வந்து மாதுளை பழத்தோட தோள்களை வச்சு இந்த மாதிரி ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை நீங்கள் ரெடி பண்ணலாம். அவ்வளோ அருமையாக நம்ம முடியில நல்லா வந்து பிடிக்கிற அளவுக்கு செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். அது இல்லாமல் இதில் வந்து முக்கியமாக நம்ம டீ தூள் டிகாஷன் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் நல்லாவே நமக்கு முடியல நல்ல ஒரு கலரை கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நான் இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப கெட்டியாக இருந்ததுனால நான் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக டீ டிகாஷன் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஹேர் டை செம்மையாக நமக்கு ரெடியாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் உங்களுக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க கன்சிஸ்டன்சி. இதை வந்து ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல ட்ரை ஹேராக இருக்கணும். கண்டிப்பாக ஆயில் இருக்கவே கூடாது. ஆயில் இல்லாமல் இருந்தால் தான் உங்கள் ஹேரில் நல்லா பிடிக்கும். முந்தின நாளே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை வந்து அடுத்த நாள் வந்து ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. நல்லா அப்படியே இருக்கட்டும். நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமே நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். இதை அப்ளை பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஷவர் கேப் மாதிரி மேலே போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் ஏதாவது பாலித்தீன் கவர் இருந்ததுன்னா அதை ஃபுல்லாக அப்படியே சுற்றி நல்லா ரேப் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் அப்படி விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு கலர் பிடிக்கும். நல்லா சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கு சூப்பராக தெரியும். உங்களுக்கு ஒயிட் ஹேரே தெரியாது. அந்த அளவுக்கு மருதாணி வந்து இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். செம்மையான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் இது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends. See you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.